AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு பழனிமலையில் இருக்கக்கூடிய அந்த பாலதண்டாயுதபாணியின் கையில் இருக்கக்கூடிய தண்டத்தில் கிளி எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கிளி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய தெய்வங்கள் வந்து மதுரை மீனாட்சி, ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாள் ஞாபகம் வரும். ஆனால் பழனிமலையில் இருக்கக்கூடிய முருகனுடைய தண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கிளி எப்படி அவர் கைக்கு வந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அருணகிரிநாதர் வந்து திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய அருளால் வந்து திருப்புகழ் பாடி முருகனுடைய பெருமையெல்லாம் சொல்லிட்டு வந்தார். அப்படி வர்றப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசன், அதாவது பிரபுடதேவராயன் அப்படிங்கிற அரசவையில் இருக்கக்கூடிய சமணத்தாண்டான் அப்படிங்கிற ஒரு புலவன், அவனுக்கு வந்து அருணகிரிநாதன் மேலே ஒரே பொறாமை. இவர் எப்படியாவது இவனுக்கு வந்து ஏதாவது ஒரு கேடு விளைவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபுடதேவராய மன்னன்ட்ட போயிட்டு அருணகிரிநாதரை வந்து தேவலோகத்தில் போய் பாரிஜாத பூவை பறிச்சுன்னு வர சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இந்த சமணதாண்டனுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்ட அந்த அரசர் வந்து அருணகிரிநாதரை கூப்பிட்டு தேவலோகத்தில் போய் அந்த பாரிஜால மலரை பறிச்சுன்னு வர சொல்லி சொல்கிறார். அருணகிரிநாதருக்கு கூடு விட்டு கூடு பாயக்கூடிய திறமை இருந்ததுனால அவர் என்ன பண்ணுறாரு, அந்த தேவலோகம் போகிறதுக்கு வசதியாக ஒரு கிளியினுடைய உடம்புல வந்து இவருடைய தன்னோட உயிரை வைத்துட்டு தன்னுடைய உடலை கொண்டு போய் பத்திரமா ஒரு திருவண்ணாமலை கோபுரத்தில் ஒரு இடத்துல மறைத்து வச்சு விட்டு இவர் வந்து தேவலோகம் போகிறார். இதற்கு நடுவில் வந்து இந்த சமணதாண்டான் என்ன பண்ணுறாருன்னா அந்த திருவண்ணாமலை கோபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த அருணகிரிநாதருடைய உடலை எடுத்து கொண்டு போய் எரிச்சுடுறான். அப்போ வந்து தேவலோகத்திலிருந்து பாரிஜாத மலரோட திரும்பி வந்த அருணகிரிநாதர் அந்த திருவண்ணாமலை கோபுரத்தில் தன்னுடைய உடலை இல்லாத பார்த்து அதிர்ச்சி அடைகிறார். அப்போ வந்து முருகன் வந்து அங்கே தோன்றி, உனக்கு இந்த பூதோட உடல் இல்லாட்டி என்ன, நான் உன்னை வந்து என்னுடைய தண்டத்தில் இந்த கிளியின் ரூபத்திலே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கிளிய ரூபமாக ஏற்றுட்டு தன்னோட தண்டத்தில் வச்சுக்கிறார். இதுதான் பழனிமலை முருகன் தண்டத்தில் வந்து கிளி வந்த வரலாறு. இங்கே வந்து தண்டம் அப்படின்னாக்கா வந்து ரெண்டு பொருள்படும். ஒன்று வந்து கோல் அப்படின்னு சொல்லலாம், இன்னொன்று வந்து அபராதம். இந்த பாலதண்டாயுதபாணி தான் பழனிமலை முருகனுடைய பேர். அப்போ வந்து அந்த அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த தண்டத்தினுடைய ஒரு முக்கியத்துவம் வந்து நமக்கு தெரியுது. அத்தகைய தண்டத்தில் வந்து அருணகிரிநாதரை வந்து கிளி ரூபத்தில் வந்து பழனிமலை முருகர் வந்து ஏற்றுக்கொள்கிறார். இதுதான் வந்து பழனிமலை முருகர் தண்டத்தில் வந்த கிளியினுடைய வரலாறு. மீண்டும் வந்து வேறொரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.